ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லஞ்ச் கட்டிடலாம் தம்பிக்கும் பாப்பாவுக்கும். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு வாங்க பார்க்கலாம். சூடாக சாதம் பாருங்கள், சூடாக சாதம் எடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்திங்கன்னா காணாங்கத்தை குழம்பு தான். காணாங்கத்தை மீன் போட்டு மாங்காய் போட்டு மீன் குழம்பு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் காணாங்கத்தை ஃப்ரை. இந்த மீன் பார்த்திங்கன்னா எங்கள் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பிக்கு மூடி வச்சிடலாம். தம்பியோட லஞ்ச் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பாப்பாவை கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு லஞ்ச் கட்டிடலாம். சாதம் எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றிக்கலாம், மூடிக்கலாம். பாருங்கள், பாப்பாவுக்கும் தம்பிக்கும் லஞ்ச் கட்டியாச்சு. இன்றைக்கி இதுதான் பார்த்திங்கன்னா லஞ்சு பாப்பாவுக்கும் தம்பிக்கும். இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.